ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஸ்ரீ கல்கி புராண கதை அடுத்த பதிவு பார்க்கலாம். விசாகயூபன் எனும் அரசன் அந்த விருத்தாந்தத்தை கேட்டு கலியை ஒடுக்குவதற்காக ஸ்ரீ மகாவிஷ்ணு அவதரித்திருக்கிறார் என்று எண்ணினான். மாகிஷ்மதி எனும் தனது நகரத்தில் பிராமண, சத்திரிய, வைஷ்ய மற்றும் நான்காம் வர்ணத்தவர்கள் அவரவர்களுக்கு ஏற்ற வண்ணம் யாகம், தானம், தபஸ், விரதம் முதலியவைகளை நன்கு அனுஷ்டித்து வருவதைக் கண்டு பகவானுடைய அவதாரத்தின் மகிமை இது என உணர்ந்து தானும் தர்மசீலனாக ஆனான். இதுவரை அதர்மத்திலும் அனாச்சாரத்திலும் ஈடுபட்டு ஸ்வதர்மத்தை விட்டு இருந்த ஜனங்கள் தர்ம காரியத்தில் ஈடுபடுவதைக் கண்டு கோபம், லோபம், அன்ருதம் முதலியவைகள் பரம துக்கத்துடன் அந்த தேசத்தை விட்டு அகன்றன. பகவான் கல்கி அக்குதிரை மீது ஏறி கவசம் பூண்டு ஆயுதங்களுடன் ஊரை விட்டு கிளம்பினார். அதை அறிந்த விசாகயூப அரசன் அவரை தரிசிப்பதற்காக விரைந்து வந்தான். கவி, பிராக்யன், சுமந்து என்பவர்களை முன்னிட்டு கொண்டு சகோதரர்களும் கியாதிகளும் சூழ நட்சத்திரங்களின் நடுவே சந்திரன் பிரகாசிப்பது போலவும் உச்சைஸ்வரஸ் என்ற குதிரை மீது ஏறி அமராதிபன் வருவது போலவும் விளங்கினார். விசாகயூபன் அவரை நமஸ்கரித்து ஆனந்த பரவசனாகி சிறந்த பக்தனானான். கல்கி அரசனுக்கு முன்னர் கூறப்பட்ட வர்ணாசிரம தர்மங்களை சுருக்கமாக உபதேசித்தார். என்னுடைய அம்சத்தினால் சிலர் தோன்றியதாலும் நான் அவதரித்தா அவதரித்ததாலும் விரைவில் கலி மறைவான். அரசே, நீ ராஜசூயம், அஸ்வமேதம் முதலிய யாகங்களால் என்னை ஆராதி. நானே சிறந்த யோகம், தர்மம், காலம், ஸ்வாபம், சம்ஸ்காரம் முதலிய முதலியன எனது கர்ம கதியை அனுசரித்து இருக்கின்றன. சந்திர குலத்தில் தோன்றிய தேவாபியையும் சூரிய குலத்தி சூரிய குலத்தில் இருந்து உதித்த மரு என்பவனையும் பூமியில் அரசர்களாக ஸ்தாபித்து கிருதயுக தர்மத்தை ஆரம்பித்துவிட்டு நான் என்னிடம் செல்வேன், அதாவது என்னுடைய லோகத்துக்கு செல்வேன் என்றார். இதை கேட்ட அரசன் பிரபுவை நமஸ்கரித்து வைஷ்ணவ தர்மங்களை விரிவாக கூற வேண்டும் என வேண்டினார். கலியை அழிப்பதற்காக அவதரித்த பகவான் தனது பரிஷத் கணங்களுக்கு ஆனந்தத்தை உண்டு பண்ணி கொண்டு மிக அழகாக சத் தர்மங்களை கூறினார். உலகை படைக்கும் பிரம்மாவும் உடலை விட்டு பிரளய காலத்தில் சகல பிராணிகளுடனும் என்னிடம் வந்து சேர்வர். உலகமெல்லாம் உறங்கி இரண்டாவது பொருள் இல்லாத பொழுது நான் உலகை சிருஷ்டிக்க விரும்பினேன். என்னிடமிருந்து விராட புருஷன் தோன்றினான். அவன் ஆயிரம் தலையும் பல கண்களும் பல பாதங்களும் உள்ளவன். அவரது அவயத்திலிருந்து சதுர்முகன் தோன்றி வேதங்களை உச்சரித்துக் கொண்டிருந்தார். என்னுடைய அம்சாவதத்தால் சர்வஜனான அவர் எனது மாயா சக்தியை கொண்டு தேவர், மனு, பிரஜாபதி முதலிய சகல ஜீவராதி ராசிகளையும் படைத்தார். என்னுடைய அம்சமானதாலும் என் மாயையால் படைக்கப்பட்டதாலும் என்னிடமே லயமானதாலும் எல்லா உலகமும் என் உடலே ஆகும். நானே சகல வஸ்துக்களிடமும் ஆத்மாவாக இருக்கிறேன். யக்ஞம், அத்தியனம், சத்கர்மா முதலியவைகள் உலகில் என்னை விளக்குகின்றன. அதாவது என் ஸ்வரூபத்தை பற்றி விளக்குகின்றன. தபஸ், தானம் முதலிய சத்கர்மா என்னையே சேவித்து என்னை போற்றுகின்றது. இவைகள் என்னையே நினைத்து சந்தோஷப்படுத்துகின்றன. அப்படி வேறு எந்த தேவதைகளும் என்னை சந்தோஷப்படுத்துவதில்லை. வேதத்தை கூறுபவர்கள் பிராமணர்கள். வேதம் எனது சிறந்த உடல். அவர்கள் அந்த வேதத்தினாலும் சிறந்த கர்மாக்களாலும் மூவுலகத்தையும் போஷிக்கின்றார்கள். உலகெல்லாம் எனது உடல். அதை ரட்சிப்பதில் பிராமணர்களே சிறந்தவர் ஆவர். அதனால் சுத்த சத்வ குணங்களுக்கு இருப்பிடமான நான் அந்த பிராமணர்களை நமஸ்கரிக்கின்றேன். உலக வடிவமான என்னை எல்லோரும் ஆசிரயிக்கிறார்கள். விசாகயூபன் பகவானை நோக்கி இவ்வாறு கேட்கிறான். பகவானே, பிராமணன் என்பதற்கு என்ன லட்சணம்? உம்மிடம் பக்தி செலுத்துவது எப்படி? பக்தியினாலும் உமது அனுகிரகத்தினாலும் அவர்களின் வாக்கே பானம் போல் இருக்கின்றதல்லவா என கேள்வி கேள்விகளை கேட்க கல்கி கூறினார். அரசே, வேதங்கள் என்னை ஈஸ்வரன் என்றும் அவ்யக்ரதன் பரமாத்மா என்றும் வியக்தனன் புருஷன் என்றும் கூறுகின்றன. பல தர்மங்களை கூறும் வேதம் பிராமணர்கள் மூலமாக பிரகாசமாகின்றது. அவர்களுடைய சிறந்த தர்மமே பூரண பக்தியாகும். அதனால் சந்தோஷமடைந்த நான் அந்த தர்மத்தை காக்க ஒவ்வொரு யுகத்திலும் பல உருவங்களோடு அவதாரம் செய்கிறேன். சுமங்கலிகளால் நூற்கப்பட்டு மூன்றாக மடித்து சேர்க்கப்பட்ட மூன்று இழைகள் நிறைந்த நூல் யக்ஞோபவீதம் என்று கூறப்படுகிறது. வேத மந்திரத்தை கூறி முறுக்கி பிரம்ம முடி போட்டதும் கழுத்திலிருந்து நாபி நாபி நடுவரை தொங்கக்கூடியதும் பிரம்மசூத்திரம் அல்லது யக்ஞோபவீதம் எனப்படும். அது தேவ பித்ரு மனுஷ்ய கர்மாக்களை செய்ய முதல் சாதனம். த்ரயி என்றால் முப்பிரியாக ஒன்று சேர்ந்து உரிய மந்திரம். த்ரயி என்றால் வேதம். ரிக் யஜ ரிக் யஜூர் சாமம் என்ற மூன்று வேதம் போல் முப்பிரியாக ஒன்று சேர்ந்து உரிய மந்திரம் கூறி பிரம்மமுடி என்ற முடிச்சை போட்டு தரித்து கொள்ள வேண்டும். தரிக்கும் முறையாவது: தலை வலது கைக்கும் இடுப்பிற்கும் நடுவில் கீழ்பாகத்திலும் இடது தோளில் மேல்புறமும் இருக்கும்படி தரிக்க வேண்டும். நாபி வரை இருத்தல் வேண்டும். யஜுர் வேதிகளுக்கும் சாம வேதிகளுக்கும் நாபி வரை தொங்கும்படி இடது தோளின் மேல் தரித்தால் பலத்தை கொடுப்பதாகும்.
மிர்த்திகா அதாவது கோபி, விபூதி, சந்தனம் முதலியவைகளால் நெற்றிக்கு இட்டுக்கொள்ள வேண்டும். நெற்றியில் விபூதி, சந்தனம் முதலியவைகள் மூன்று ரேகைகளாக தரித்து கொள்ள வேண்டும். ஊர்த்துவ ஊர்த்துவ புன்றமாகவும் மேல் நோக்கியதாகவும் இட்டுக்கொள்ளலாம். மூன்று கோடாக இடது பக்கம் இருந்து வலம் வரை இட்டுக்கொள்ள இட்டுக்கொண்டால் அதை திரிபுன்றா என்றும், மேல்புறமாக இட்டால் ஊர்த்துவ புன்றம் என்றும் சொல்வர். அவரவர்களின் குலத்தின் சம்பிரதாயப்படி நெற்றிக்கு இட்டுக்கொள்ள வேண்டும். ஊர்த்துவ புன்றம் என்பது ஒரு விரல் நீள அளவாகும். திரிபுன்றமோ வெனில் மூன்று விரல்களால் மூன்று ரேகைகளைப் போல் இட்டுக்கொள்ள இட்டுக்கொள்வது. அதில் பிரம்மா, விஷ்ணு, சிவன் என்பவர்கள் வாசம் செய்கிறார்கள். அவர்களை பார்ப்பதால் பாவம் போகும். நெற்றிக்கு இட்டுக்கொள்பவரை பார்த்தால் அவர்களை பார்த்தால் கூட பாவம் நீங்கும். அவருடைய நெற்றியில் பிரம்மா, விஷ்ணு, சிவம் ஆகியோர் வாசம் செய்கிறார்கள் அல்லவா? அந்தணர்களின் கரத்தில் ஸ்வர்க்கமும், வாக்கில் வேதங்களும், கையில் ஹரியும், சரீரத்தில் தீர்த்தங்களும் பிரீத்தியும், நாடிகளில் மூன்று குணங்களும் இருக்கின்றன. கழுத்தில் சாவித்திரியும், ஹிருதயத்தில் பிரம்மனும், இரு ஸ்தனங்களின் நடுவில் தர்மமும், பின்புறத்தில் அதர்மமும் இருக்கின்றன. அந்தணர்கள் பூமி தேவர்கள் ஆவர். நான்கு ஆசிரமங்களின் தர்மங்களை நட நடத்துபவர்கள். பிரம்மச்சரியம், கிரகஸ்த கிரகஸ்தாசிரமம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம் என்பவை அந்த நான்கு ஆசிரமங்களாகும். அரசே, அவர்கள் விஷ்ணு தர்மங்களையும் செய்பவர்களாவார்கள். ஆகவே அவர்கள் நல்ல வார்த்தைகளால் பூஜிக்க தகுந்தவர்கள், நமஸ்காரம் செய்யத்தக்கவர்கள். அவர்கள் பாலகர்களாயினும் ஞானத்தால் பெரியவர்கள் ஆவர். தபசால் பூதேவர் பெரியவர்கள் ஆவர். ஆதலால் இவர்கள் எனக்கு பிரியமானவர்கள். அவர்களின் வார்த்தையை காப்பதற்காகவே நான் பல அவதாரங்கள் செய்கிறேன். பிராமணர்களின் வாக்கு எல்லா பாவங்களையும் போக்கும், சகல பயங்களையும் அகற்றும் என்று கல்கியின் வசனங்களை கேட்டு விஷ்ணு பக்த சீலரான அரசன் அவரை வணங்கி நிர்மலமான மனதுடன் சென்றான். விசாகயூபன் சென்றதும் சிவனால் கொடுக்கப்பட்ட கிளி ஒரு நாள் இங்கும் அங்கும் திரிந்து மாலை வேளையில் கல்கிக்கு எதிர் வந்து வணங்கி ஸ்தோத்திரம் செய்தது. ஸ்தோத்திரம் செய்த கிளியை பார்த்து புன்னகையுடன் கல்கி சொன்னார், ஏ கிளியே, உன் வரவு நல்வரவு ஆகுக. எங்கிருந்து வருகிறாய்? ஆகாரம் செய்துவிட்டு வருகிறாயா என கேட்டார். அதற்கு கிளி கூறிற்று, நாதா, மிகவும் ஆனந்தத்துடன் கூடிய என்னுடைய வசனத்தை கேளும். நான் கடலின் நடுவிலுள்ள சிம்ஹலம் என பெயருள்ள துவீபத்திற்கு சென்றேன். அத்தீவில் நடந்தவைகளை சொல்லுகிறேன். அது காதுக்கு இனிமையாய் இருக்கும். அந்த தீவை பிருகத்ரதன் எனும் அரசன் ஆண்டு வருகிறான். அவன் கன்னிகையின் சரிதத்தை கூறுகிறேன். பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், நான்காம் வர்ணத்தவர்கள் முதலியவர்கள் சூழ்ந்திருக்கும் சிம்ஹலத்வீபத்தை ஆண்டு வருகிற பிரகத்ரதனுக்கு கௌமுகி எனும் பட்ட மகிஷி ஒருவள் உண்டு. அவளிடத்தில் ஓர் மகளை பெற்றெடுத்தான் வேந்தன். மாளிகை, கோபுரங்கள், வீடுகள், அகழிகள், ரத்தினங்கள், ஸ்வர்ணங்கள் முதலிய செல்வங்கள் நிறைந்த ஊர் அது. உத்தம ஸ்திரீகள் நிறைந்த நாடு அது. அன்னப்பறவை விளையாடும் ஓடைகளும் நதிகளும் அநேக விதமான தாமரை, கல்ஹாரம், குந்தப்பூ முதலியவைகளால் அழகானதுமாய் உள்ள சரசாலும் உத்தியாகத்தாலும் உத்தியாந்தத்தாலும் விளங்கும் சிம்ஹல திவீபம் என்னும் தீவை மகா பல பராக்கிரமசாலியான பிரகரதன் என்ற வேந்தன் ஆண்டு வருகிறான். அவனுக்கு புகழ் பெற்றவளான, அதாவது அவனுடைய புத்திரியான பத்மா எனும் ஓர் கன்னிகை இருக்கிறாள். அவளுக்கு நிகராக அழகில் மூவுலகிலும் யாரும் இலர். அவளை கண்டு மன்மதன் மோகமடைவான். கௌரியை போல் சதாசிவனுக்கு சேவை செய்வதிலும் பூஜை செய்வதிலும் ஈடுபடுகிறாள். தோழிகளோடும் கன்னிகைகளோடும் ஜபம் தியானம் செய்வதிலும் ஆர்வமுள்ளவளாகவும் இருக்கிறாள் என்றது கிளி. ஒரு சமயம் மகாதேவன் உமையோடு அவள் எதிரே பிரசன்னமானார். அவளும் அவர்களை பார்த்து ஆனந்தம் அடைந்து பணிந்து துதித்து நின்றாள். பரமசிவன் அவளை பார்த்து சொன்னார், செல்வியே, உனக்கு நாராயணனே கணவராக ஆவார். சந்தோஷத்துடன் அவர் உன்னை பாணி கிரகணம் செய்து கொள்வார். மற்ற எந்த அரசகுமாரரும் உனக்கு தகுந்தவர் அல்லர் என்றாள். உலகில் உன்னை காமக்கருத்துடன் எவர்கள் காண்கிறார்களோ அவர்கள் உடனே அந்த வயதுள்ள கன்னிகைகளாகவே ஆகிவிடுவார்கள். தேவரர்கள் தேவர்கள், அசுரர்கள், நார நாதர்கள், கந்தர்வர்கள், சாரணர்கள் முதலிய எவராயினும் எந்த க்ஷணத்தில் உன்னை விரும்புகிறார்களோ அந்த க்ஷணத்திலேயே பெண்ணாக மாறிவிடுவார்கள் என்பது சத்தியம். உன்னை நாராயணனை தவிர மற்றெவரும் பாணிகிரகணம் செய்து கொள்ள மாட்டார், அதாவது திருமணம் செய்து கொள்ள மாட்டார். ஆகவே போகங்களுக்கு இருப்பிடமான வீட்டிற்கு செல். தபஸ் போதும், நிறுத்து. ஓ லக்ஷ்மியே, நீ கவலை கொள்ளாதே என்று பரமசிவன் பார்வதியுடன் பத்மாவுக்கு நல்வரம் தந்து அந்தர்த்தமானார். ஹரனுடைய வரத்தை கேட்டு மிகவும் சந்தோஷமடைந்து பரமனை வணங்கி தனது தந்தையின் இல்லத்திற்கு சென்றாள் பத்மா. சுகர் கூறினார், பல நாட்கள் சென்ற பின் பிருகத்ரதன் தனது மகளான பத்மா யவ்வன பிராயமடைந்ததை கண்டார். இனி இவளுக்கு விவாகம் செய்விக்காமல் இருந்தால் மகா பாவம் என்று எண்ணி கௌமுகி எனும் தர்ம பத்தினியை அழைத்து ஏகாந்தத்தில் யோசனை செய்தார். காந்தே, நமது புத்திரியின் குலம், குணம், அழகு இவைகளுக்கு ஏற்ற வரனை தேடி மணம் செய்விக்க வேண்டாமா?
எந்த ராஜகுமாரன் இவளுக்கு ஏற்றவன் தெரிந்தால் கூறென்றார். நாதா, நமது பத்மா பரமசிவனை நாடி தவம் செய்து வரம் பெற்றதை மறந்தீரா? அவளை விஷ்ணு அல்லவோ மணக்கப் போகிறாராம். காந்தே, நீ கூறுவது சத்தியம். அவன் அவள் வரம் பெற்றதும் நினைவிற்கு வந்தது. பகவான் நமக்கு மருமகனாக வந்தால் அதைவிட வேறு பாக்கியம் உண்டோ? ஆனால் நாம் சத்திரியருக்கு ஸ்வர்த ஸ்வதர்மமான ஸ்வயம்வரம் ஏற்பாடு செய்ய வேண்டாமா? பாற்கடலிலிருந்து தோன்றிய ஸ்ரீ மகாலட்சுமியை ஸ்ரீ மகாவிஷ்ணு மணந்தது போல் நம் மகளை அவர் வந்து ஏற்கட்டும் என்று கூறி சகல தேச ராஜகுமாரர்களையும் அழகிற் சிறந்த பத்மாவின் சுயம்வரத்திற்கு வரும்படி தூதர்களை அனுப்பினார். தன்னுடைய தேசத்திற்கு வரும் மன்னர்களை அவரவருக்கு ஏற்றபடி பூஜிக்கத்தக்க ஏற்பாடுகளை செய்யும்படி உத்தரவிட்டார் மன்னர். எங்கும் ஒரே அலங்காரமாக இருந்தது. சிம்ஹள தேசம் அழகிய ஆடை ஆபரணங்களை பூண்ட மாது போல் விளங்கியது. அரசகுமாரர்கள் நால்வகை சேனைகளுடன் அஷ்டாதச வாத்தியங்கள் முழங்க வந்திகள் வாழ்த்த அனைவரும் வந்து அனைவரும் வந்து சேர்ந்தார்கள். ஒவ்வொருவரும் அஸ்திர சஸ்திர மேந்தினி வெண்குடையின் கீழ் இருபுறமும் சாமரம் வீச இளம் சூரியனைப் போல் விளங்கினர். ருஷிராஸ்வன், சுகர்மா, மதிராட்சசன், திருடாசுகன், கிருஷ்ணசாரன், பாதரன், ஜிமூதன், குரூர்மர்ந்த குரூர்தன்மன், காசன், குஷாம்பு, வசுமான், கங்கன், கிரதனன், சஞ்சயன், குருமித் என பல அரசகுமாரர்களும் மற்றோரும் வந்தனர். மகா பவிஷ்ய மகா பவிஷ்யர்களான அனைவரும் சுய சுயம்வர மண்டபத்தில் நுழைந்தார்கள். விசித்திரமான ஆடை ஆபரணம், சந்தகம் மாலை முதலிய அலங்காரங்களை செய்து கொண்டு உல்லாசமான நடையுடன் வந்து அவரவர் ஆசனத்தில் அமர்ந்தனர். வாத்திய கோஷமும் நடகமும் எல்லோரையும் பரவசமடையச் செய்தது. அரசன் அதி ரூப லாவண்யம் வாய்ந்த பத்மாவை சபைக்கு அழைத்து வந்தார். மூன்று லோகத்திலும் இவளுக்கு ஈடானவள் இல்லை. ரதியோ மகாலட்சுமியோ மோகினியோ மாயையோ என எண்ண தக்கவளாக இருந்தாள். வீரர் படைசூழ தோழி பெண்களுடன் பத்மா ஹம்சம் போல் மெல்ல மெல்ல நடந்து வந்தாள். வந்திகள் துதிபாட பத்மாவின் பாதசரத்தின் சப்தமே காதுக்கு இனிமையாக இருந்தது. குண்டலம் அசைய கடாட்ச வீக்ஷணத்தினால் எல்லோருக்கும் அருள் புரிந்து கொண்டு மந்தகாசத்துடன் கையில் சுயம்வரத்திற்கான ரத்ன மாலையை ஏந்தி சிவந்த வஸ்திரம் அணிந்து இனிய குரலுடன் தன் அழகினால் மூவுலகத்தையும் விலைக்கு வாங்குபவள் போல் மெல்ல மெல்ல வந்தாள்.
தேவியின் திவ்ய திருமேனியைக் கண்டு சிலர் மோகமடைந்தனர். சிலர் ஆசனத்தில் இருந்து மயங்கி விழுந்தனர். பலர் தன்னை மறந்தனர். சிலர் பரவசமடைந்தனர். தேவியின் அழகை கண்டு தனக்கு இவள் மாலையிடுவாளா, மனைவியாவாளா என எண்ணியவர் உடனே ஸ்திரீகளாக மாறிவிட்டார்கள். சிவன் முன்னர் அங் அங்கனம் வரம் தந்தாரல்லவா? பெண்களாகியும் பத்மாவிடம் உள்ள அழகைக் கண்டு பரவசமாகி அவளை பின்தொடர்ந்தனர். இதை கண்டு எல்லோரும் ஆச்சரியம் அடைந்தனர். தேவி திகைத்து வீடு வந்து தோழியை நோக்கி கூறினாள், ஏ சகி, எனது துரதிருஷ்டத்தை பார். பரமசிவன் தந்த வரமும் வீணாயிற்றே. பகவானும் வரவில்லை. ராஜகுமாரர்களும் என்னை கண்டவுடன் பெண்களாகி போனார்கள். இது என்ன விந்தை? நான் செய்த பாவமா இது என வருந்தி ஆபரணங்களை களைந்து விவாக வேஷத்தை களைந்து சிவன் சொற்படி பகவான் தன்னை ஏற்க வேண்டும் என மனதினால் தியானம் செய்து பிரார்த்தித்து வந்தாள். சகியை பார்த்து பத்மா கூறினாள், ஹே சகி, என் தலையில் பிரம்மா என்ன எழுதினாரோ? நான் பார்த்த புருஷரெல்லாம் பெண்ணானார் பெண் ஆனார்களே. நான் மகா பாவியோ? நான் செய்த சிவ பூஜையெல்லாம் வீணோ? ஸ்ரீ மகாவிஷ்ணு லக்ஷ்மிபதியான வைகுண்டநாதன் என்னை ஏற்பாரா, மதிப்பாரா, என்னை விரும்புவாரா? சிவன் சொல்லும் வீணாகி விஷ்ணுவும் என்னை ஏற்காவிடில் பகவானையே நினைத்து கொண்டு தீயில் விழுவேன். ஏழையான மனுஷ்ய ஸ்திரீ எங்கே? வைகுண்டநாதன் எங்கே? என்னை தெய்வம் வஞ்சித்து விட்டது. விஷ்ணுவினால் கைவிடப்பட்டு இங்கனம் ஏமாந்த ஏமாந்த எந்த ஸ்திரீதான் பிழைத்திருப்பாள் என பலவகையாக புலம்பினாள் பத்மா. சிவனால் கல்கிக்கு கொடுக்கப்பட்ட வேதமயமான கிளி இவைகளையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தது. சம்பள நகரம் வந்து பகவான் கல்கியிடம், சுவாமின், நான் சிம்ஹலத்தில் ஒரு ஆலமரத்திலிருந்து இவைகளை கவனித்து கேட்டேன், அதாவது மேற்கண்ட விஷயங்களை கவனித்து கேட்டேன் என்று பத்மாவின் துயரத்தையும் ஏமாற்றத்தையும் வர்ணித்தது. இதை கேட்டு பகவான் கல்கி, ஓ கிளியே, நீயே எனக்கு தூதாக இரு, பத்மாவிடம் செல். நான் சம்பள என்னும் நகரத்தில் இருக்கிறேன் என்றும் ரொம்பவும் பெருமை வாய்ந்தவன் என்றும் உன்னையே மணக்க விரும்புகிறேன் என்றும் கூறு. நீ எல்லாம் அறிந்தவன், எல்லா சக்தியும் வாய்ந்தவன், காலத்தை அறிந்தவன். பத்மாவிடம் சென்று உனக்காக பகவான் கல்கி அவதரித்திருக்கிறார் என்று கூறி அவளது துக்கத்தை அகற்றி என்னிடம் வந்து அவள் கூறிய சொற்களை கூறு என்றார். இதை கேட்டு பரம சந்தோஷம் அடைந்த அந்த கிளி பகவானை வணங்கி சிம்ஹல தேசத்தை நாடி கிளம்பிற்று. கிளி மாதுளம்பழ முத்துக்களை பூஜித்து நீர் அருந்தி கடலில் மூழ்கி அரசனது அரண்மனைக்கு சென்றது. கன்னிகைகள் உள்ள இடம் சென்று ஒரு மரத்தின் மீது அமர்ந்து மனுஷ்ய வாக்கை பின்பற்றி பத்மாவை பார்த்து கூறியது, ஓ கல்யாணி, நீ சுகமா? உனது அழகையும் இளமையையும் சஞ்சலமான கண்களையும் பார்த்தால் லக்ஷ்மி போல தோன்றுகிறது. தாமரை போன்ற முகம், தாமரை இதழ் போன்ற கண், கரத்திலும் கமலத்தை வைத்திருக்கும் உன்னை மற்றொரு மகாலட்சுமி என்றே நினைக்கிறேன். ஜீவராசிகளை மயக்க சகல அழகுகளையும் ஒன்றாகச் சேர்த்து உன்னை படைத்தாரா பிரம்மா என்றது. இந்த அமிர்த மொழியை கூறும் கிளியை நோக்கி, நீ யார்? எங்கிருந்து வருகிறாய்? ஏன் கிளி வடிவம் தாங்கி இருக்கிறாய்? தேவனா அல்லது தானவனா, தியாபரனா, மனிதனா, யார் என்று வினவினாள். நன்றி. ஹரே கிருஷ்ணா. மீண்டும் தொடரும்.